ஆடு மாடுகளுக்காக சீமான் அவர்கள் ஒரு மாநாடு அறி அறிவிச்சிருந்தார் போட போறாங்கன்னு சொல்லிட்டு.
ஆமாம்.
இப்போ இவர் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் எல்லாரையும் பின்னோக்கி அழைச்சிட்டு போறாரு. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்ல இருக்கிற வேலை பண்ணாரு. இப்போ இன்றைய கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மரங்களுக்கு அடுத்து ஒரு மாநாடு அறிவிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. இந்த விஷயத்துக்கெல்லாம் எதிர்ப்பு வர்றதை எப்படி பார்க்குறீங்க? ஆனால் சீமான் அறிவிக்கிறதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
எதிர்ப்பு வர்றதுனாக்கா அவங்களுக்கு வந்து இன்னும் தெளிவான அரசியல் புரியலன்னு அர்த்தம். நம்ம வந்து அதை எடுத்து தான் சொல்லணும். ஏன்னா நம்ம கொரோனா காலகட்டத்தில் வந்து ஆக்சிஜன் இல்லைன்னா அந்த காற்று குடுவையில் தான் நம்ம இது பண்ணோம். இப்போ மரங்கள் இல்லைனாக்கா அது இயற்கையாகவே நம்ம சுவாசிச்சுட்டு போயிடுவோம் ஆக்சிஜனை. அதுபோல் வந்து நம்ம அதோடைய புரிதல் இருந்துட்டாக்கா இதோடைய எதிர்ப்பு வராது. இதுதான் முக்கிய காரணம். இன்னொன்று, ஆடு மாடுகளுக்காக அந்த போராட்டன்றது வந்து நம்ம வந்து ஆடு மாடுகளை சார்ந்து தான் நம்ம வா வாழ வாழறோம். ஆதி தமிழர்கள் வந்து ஆதிக்குடியிலேருந்து நம்ம அதை தான் கற்று உணர்ந்து வந்தோம். இப்போ இடையில வந்து சில சிக்கலால் நம்ம அதை மறந்துட்டோம். ஏன்னா ஆடு மாடுகள் இருந்தால் தான் விவசாயம் வந்து செழிப்பாக இருக்கும். நம்ம வந்து உரம் போடாமல் மற்ற பூச்சிக்கொல்லி போடாமல் நம்ம இயற்கை விவசாயம் செஞ்சால் நம்ம உடல் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அதுக்கு வந்து ஆடு மாடுகளும் ஒரு பங்கீடு தான். அதை நம்ம புரி புரிஞ்சிக்கிறது இல்லை.
இல்லை, ப படிக்கிற விஷயத்துக்காக ஒரு குரூப் முன்னெடுக்காம இவர் இது மாதிரி பின்னோக்கி இழுத்துட்டு போறாரு.
இது கூட படித்தா தானே செய்ய முடியும். வேளாண்மையெல்லாம் வந்து படிக்கணும், தெளிவு இருக்கணும். அதனால வந்து ஆடு மாடுகள் மேய்க்கிறதுன்றது வந்து அது எல்லாருமே செஞ்சிட முடியாது. நம்ம இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து அதுக்கான தேவைகள் அதிகமாக இருக்கும்பொழுது நம்ம படித்தா தானே செய்ய முடியும். இப்போ எத்தனை ஆடு இருக்குன்னு எண்ணணுமேல, அது எண்ணுறதுக்கு படிப்பு வேணுமேல. இப்போ எத்தனை ஆடுகள் வந்து குட்டி போட்டிருக்கு, எத்தனை குட்டி போட்டிருக்குன்றத எண்ணணுமேல, அதுக்கு படிப்பு தேவை தானே. அப்போ படிச்சுட்டே செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதுக்கான முன்னேற்பாடு வந்து நம்ம வி விவரமாக தெளிவு வந்தாக்கா நம்ம எல்லாம் புரிதலோடு செய்யலாம் எல்லாருமே.
எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்களுக்கு புரிதல் இல்லை அப்படின்னு பார்க்கலாம்.
ஆமாம், எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு புரிதல் இல்லை. இன்னொன்று, அரசியல் காய்ப்பு காய்ப்புணர்வில் அவங்க செய்கிறாங்க. அதையும் வந்து தெளிவுபடுத்திக்கிட்டாக்க அவங்களே வந்து புரிஞ்சுக்கிட்டாக்க அவங்களே நம்ம கட்சிக்கு போராட்டத்துக்கே வந்துடுவாங்க.
கூட ஒரு பேரணி நடத்தினார், கோட்டு போடணும் அப்படின்னு. இப்போ கோட்டு முந்தியா கோவணம் முந்தியா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க பார்க்கும்பொழுது கோவணத்துலேருந்து தான் கோட்டு வந்தது, கோட்டிலேருந்து கோவணம் வரல. நான் கோவணத்தை கட்டிக்கின்னு எல்லா வேலையும் செய்ய முடியும், கோட்டை போட்டுக்கின்னு எல்லா வேலையும் செய்ய முடியாது. அது அஃபிஷியல் ஒர்க் இருக்கிறவங்க மட்டும்தான் செய்ய முடியும். உனக்கு நீ எந்த தொழில்னா, நம்ம தொழில் வாரி குடிகளாக நம்ம பிரியும் பொழுது அடிப்படை தொழில் வேளாண் தொழில். இப்போ அந்த தாளாண்மை இல்லாதான் வேளாண்மை பேடிக்கை வாளாண்மை போல கெடுங்கிறார் வள்ளுவர். இப்போ அந்த வேளாண்மை இங்கே உழவு தொழிலுக்கு வேளாண்மைன்னு வந்ததுனாக்கா, நீங்கள் நெசவு தொழில் இருக்குது, ஐங்கொல்லர் தொழில் இருக்குது, குயவு தொழில் இருக்குது. எந்த தொழிலையும் ரெண்டு மாதம் நிறுத்தி வைக்கலாம், அதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துடலாம். ஆனால் வேளாண்மையை நிறுத்தினீங்கன்னாக்கா செத்து தான் ஆகணும். அத்தனை தொழிலுக்கும் அடிப்படை தொழில், உதவி செய்யக்கூடிய தொழில், உணவு போடக்கூடிய தொழிலுங்கிறால் தான் உழவு தொழிலுக்கு வேளாண்மைன்னு வந்தது. ஆனால் வேளாண்மைங்கிற சொல்லுக்கு உதவிங்கிறது தான் பொருள். இப்போ திராவிடத்தினுடைய நோக்கம் என்னன்னாக்கா, பெண்ணுக்கு சம உரிமைங்கிற பேரில் கற்பு நெறி தவறி உறவன் ஒருத்திங்கிற அந்த கட்டுப்பாட்டை மீறி எவன் கூட கூடனாலும் வாழலாம். கிட்டத்தட்ட விபச்சாரத்தனத்தை முன்னிலைப்படுத்துறது தான் திராவிடம். காரணம், அந்த தலைமையே விபச்சார குடும்பத்தில் வந்து வந்த தலைமைங்கிறதால அந்த பண்பாட்டுக்கு தமிழர் பண்பாட்டை சீரழிக்கிறாங்க. இன்னைக்கு நான் மதுரை பகுதி பூரா சுற்றிட்டேன், செஞ்சி பகுதி பூரா பாழிகளாகி சுற்றிட்டேன். அத்துணை மலையும் உடைச்சி வாரப்பட்டுட்டுது. மலைகள்ங்கிறது நம்ம உருவாக்கினது அல்ல, அது நமக்கு சொந்தமானது அல்ல. நான் வாழக்கூடிய ஆண்டு மிஞ்சி போனால் எழுபது, இல்லை மீறி போனால் தொண்ணூறு. நம்ம வாடகைக்கு வந்திருக்கிற மாதிரி தான் இந்த பூமிக்கு வந்திருக்கோம். அடுத்த பிறங்கடைக்கு நம்ம கொடுத்துட்டு போகணும். ஏன் முன்னோர் என் அப்பா அந்த மரத்தை மலையை வெட்டியிருந்தான்னா எனக்கு மலை இருக்காது. அப்போ எனக்கு சொந்தமானது இல்லை, என் பிறங்கடைக்கு சொந்தமானது. உங்களுக்கு கொடுக்கணும், உங்கள் நீங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். அப்போ மரம் இல்லாமல் உயிர் இயக்கமே இல்லை. அந்த புரிதல் வேணும். மலை இருக்கணும், மரம் இருக்கணும். நமது முன்னோர்கள் ஊர் உள்ளால ஒரு அரச மரத்தை வச்சு அதன் அடியில் ஒரு விநாயகர் சிலை, ஒரு அம்மன் சிலையை வச்சாங்க. இங்கே கடவுள் என்பது அம்மனும் அல்ல, விநாயகரும் அல்ல, அந்த அரச மரம் தான். ஒரு அரச மரம் எழுநூற்றி இருபது நோயை குணப்படுத்தும். ஒரு ஊர் மையத்தில் ஒரு அரச மரம் இருந்ததுன்னா ஒட்டுமொத்த ஊருமே நோயிலிருந்து தடுக்கப்படும். இந்த காரணத்தால் தான் சித்தர்கள் ஊர் மையத்தில் அரச மரத்தை வச்சு அதன் அடியில் ஒரு சாமி சிலை ஏதாவது ஒன்று வச்சா சாமி மரம்னு வெட்ட மாட்டான்ட்டு அன்றைக்கி வச்சாங்க. இன்றைக்கு கல்யாணம் திருமணம் ஆன உடனே அந்த இளந்தம்பதிகளை அரசு சுத்த அனுப்புறதுங்கிற அடிப்படை காரணமே இது வரைக்கும் கரு உரு நிலைக்கு பக்குவப்படாத அந்த பெண்ணினுடைய கருப்பையும் ஆணுடைய விந்தணுவும் பயன்படுத்தாத இருந்திருந்தா அது தேக்க நிலையில் இருந்திருக்கும். இப்போ பயன்பாட்டு நிலைக்கு போகும்போது அந்த உயிரணு வளர்ச்சி பெறணுங்கிறதுக்காக தான் அரச மரத்தை சுத்த சொன்னான். அரச மரத்தினுடைய தொங்கலில் காற்றை சுற்றி வரும்பொழுது கருப்பையினுடைய உயிரணு வளர்ச்சியை அது வந்து கூட்டம் ஆஃப் பண்ணும், உயிரணு வளர்ச்சியை தூண்டும். இப்படி மரங்கள் இல்லாத இயற்கையிலிருந்து உணவை யார் நம்மளுக்கு கொடுக்கறது? மிருகங்கள் அனைத்துக்கும். இப்போ நீங்கள் உயிர்னு எடுத்தீங்கன்னா புல், புல்லிலிருந்து தாவரம், இப்போ லிவிங் திங்ஸ்னு வரும்போது தாவரம், தாவரத்துலேருந்து அனிமல்ஸ் பிரிக்கிறீங்க, அனிமல்ஸ்லேருந்து ஊர்வன, பரப்பன, கடல் வாழ்வன, விலங்குகள், பாலூட்டிகள், முட்டையிடுவன, மனிதர்னு வந்துடுறோம். இந்த விலங்கின அனைத்து யாரை சார்ந்து வாழுது? எந்த விலங்காவது உணவு உற்பத்தி பண்ண முடியுமா? முடியாது. அத்துணை விலங்குகளுக்கும். ஆனால் ஒரு விலங்கு ஒரு விலங்கு அடித்து சாப்பிட முடியும். ஆனால் அந்த விலங்கு அடித்து சாப்பிட்டா கூட இப்போ ஆடு இருக்குது, புல்லை திங்குது, ஆட்டை புலி திங்குது. இப்போ புலிக்கு ஆடு உணவுனா ஆட்டுக்கு எது உணவு? இப்போ தாவரங்கள் மட்டும்தான் இயற்கையில் இருக்கிறத வேதியியல் மாற்றம் மூலமாக இயற்கையில் மண்ணுக்குள்ளால இருக்கிற உணவுப் பொருளை நாம் சாப்பிட்ற உணவுப் பொருளாக மாற்றி கொடுக்கக்கூடிய தன்மை உள்ளது தாவரம் மட்டும்தான். அது நீங்கள் இலையா திங்கலாம், தண்டா திங்கலாம், வித்தா திங்கலாம். அப்போ தாவரங்கள் அழிஞ்சால் உயிரினம் அழிஞ்சிடும்.
இப்போ கா காடு அன்னைக்கு மன்னர்கள் காலத்தில் தரிசி புறம்போக்கு மேய்ப்பு நிலம்னு ஒதுக்கப்பட்டது. இன்றைக்கி அரசு வந்து நின்றுக்குன்னு அந்த வன பாதுகாப்புங்கிற காட்டை எடுத்துட்டு அந்த ஆடு மாடு உள்ளே போகக்கூடாதுன்னு தடுக்கிறது தமிழன் மரபினுடைய பா பாரம்பரிய மாட்டு இனத்தை அழிக்கிறதுக்கு. நீ பாரம்பரிய மாட்டு இனத்தை பால் தான் உன்னுடைய நோய் தீர்க்கக்கூடிய குணம் உள்ளது. இன்றைக்கி இருக்கிற சர்ஜி மாட்டினுடைய பாலை நீ வாங்கி குடிக்கும்போது இன்றைக்கி எல்லாருக்கும் சர்க்கரை வரத்துக்கு அடிப்படை காரணம் சர்க்கரை நோய்க்கு நம்ம கடைப்பால் வாங்கி குடிக்கிறதும், பிபி ப்ரெஷர் குருதி அழுத்தம் வர்றதுக்கு காரணமும் கடை எண்ணெய் தான். கடை எண்ணெய் முழுக்க குருடாயில சுத்தப்படுத்தி கொடுக்குறான். வித்துக்கள்லேருந்து வந்த எண்ணெய் இல்லை. பாமாயில கொடுத்தா கூட பரவாயில்ல, நீ கடுகு எண்ணெய் கொடுத்தா கூட பரவாயில்ல, ஆனால் இயந்திரத்துக்கு பயன்படுத்துகிற எண்ணெயை சுத்தப்படுத்தி அதில் கலந்து தான் இன்றைக்கி உனக்கு கடையில் கல்லெண்ணெய் கொடுக்குறான். நான் பயிரை வாங்கி ஆடினாக்கா முந்நூறுரூவா வருது ஒரு கிலோ எண்ணெய். நான் கடையில் போய் கேட்டால் ஒரு கிலோ எண்ணெய் நூற்றி இருபது ரூபாங்கிறான். அப்போ எதுலேருந்து எடுத்து கொடுத்தான்? அப்போ ஆயிலில் இருந்து தான் உங்களுக்கு குருதி அழுத்தம் பிபி வருது, பாலில் இருந்து தான் கடைப்பாலில் இருந்தால் உங்களுக்கு சர்க்கரை நோய் வருது. நீங்கள் நோயாளி ஆகும் பொழுது தான் நான் மருத்துவ மருத்துவம் என்கிட்ட இருக்குது, கம்பெனிக்கிட்ட இருக்குது, பன்னாட்டு பெரும் முதலாளிக்கிட்ட மருத்துவம் இருக்குது, மாத்திரை உற்பத்தி அங்கே தான் இருக்குது. அப்போ உங்ககிட்ட நான் நோயாளி ஆகும்போது உங்ககிட்ட வரும்போது தான் தொடர்ச்சியாக எனக்கு சர்க்கரைக்கு மருந்தும் பிபிக்கு மருந்தும் வாழ்நாள் முழுக்க சாப்பிட சொல்லி மருத்துவர் கொடுப்பார். நான் வாழ்நாள் முழுக்க சாப்பிடும் பொழுது தான் மருந்து உற்பத்தியாளனுக்கு மருந்து விற்பனை கிடைக்கும். எப்போ திட்டமிட்டு பெரும் முதலாளிகள் கார்பரேட்டுடைய இன அழிப்பு போர் தான் இந்த காடை அழிக்கணுங்கிறதும் மலையை அழிக்கிறதும். இதை திராவிடம் செய்து.